ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய வேத சாஸ்திர புராணங்கள் ஒன்றும் பொய்யல்ல. குருவே, மகள் என்று சொல்லுவது ஸ்திரீயை அல்லவா? அப்பொழுது இந்த நாவு ஸ்திரீயோ புருஷனோ எவ்விதத்தில் நிர்ணயிக்க வேண்டும்? ஸ்திரீ என்றால் சக்தி ஆகின்றது. சக்தி இல்லை என்றால் உலகம் இல்லை. இந்த உலகம் சக்தியிலிருந்து உற்பத்தியானதாகின்றது. அந்த சக்தியே ஆகும் சப்தம், அதாவது ஓசை. சப்தம் இல்லாவிட்டால் சக்தி இல்லை. சக்தி இல்லாவிட்டால் சப்தமும் இல்லை, அதாவது ஓசையும் இல்லை. அப்பொழுது சப்தமும் அதாவது ஓசையும் சக்தியும் ஒன்றே ஆகும், இரண்டல்ல. சக்தி இல்லாவிட்டால் பேச்சும் மூச்சும் இல்லை. அப்பொழுதுள்ள நிலைமைக்கே சமீரணன் என்று சொல்லுவது. அது நாம் தூங்குகிற சமயத்தில் உள்ள நிலைமை. அதாவது சக்தி வாய்புரூபமாய் வெளியில் சலிக்காமல் தன்னுடைய உள்வழியாய் மேலாகவும் கீழாகவும் மட்டுமாய் கதாகதம், அதாவது நடனம் செய்கின்ற நிலைமை. அது என்னவென்றால், தன்னுடைய சக்தி வாய்வு ரூபமாய் வெளியில் சலிக்காமல் இருந்ததால் தானாயிருக்கின்ற சிவன் மட்டுமாகின்றது. அது எப்படியென்றால், தன்னுடைய சக்தியாகிய சப்தம், அதாவது ஓசை, தன்னில் தானே அடங்கி தான் மட்டுமாயிருக்கின்றது. அதற்கோர் உதாரணம். நீர் சாண்டோ ராமமூர்த்தியை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறீர் அல்லவா? அவர் தன்னுடைய ஒரு கையை நீட்டி பிடித்தால் அக்கையை மடக்குவதற்கு ஐந்து அல்லது பத்து பேர் முயற்சி செய்தால் முடியுமா? முடிவதில்லை. காரணம் என்ன? அவர் சக்திவானான பலவானாய் இருந்ததால். எனில் அவர் படுத்து தூங்கும் சமயத்தில் நான்கு அல்லது ஐந்து வயது பிராயமுள்ள ஒரு குழந்தைக்கு அவருடைய கையை தூக்கி மடக்குவதற்கு முடியுமல்லவா? ஆம், முடியும். அதென்ன காரணம்? அவர் பலவானல்லவா? அவர் தன்னுடைய ஒரு கையை நீட்டி பிடித்த பொழுது சுமார் ஐந்து அல்லது பத்து பலவான்களான ஆட்களுக்கு அக்கையை மடக்க முடியாமல் இருப்பதற்கும், அவர் தூங்கிய சமயத்தில் நாலைந்து வயதுள்ள குழந்தைக்கு அந்த கையை தூக்கி மடக்க முடிவதற்கும் காரணம் என்ன? அவர் தூங்கியதனால் சக்தி இல்லாதது கொண்டு. அப்பொழுது அவருடைய சக்தி என்னவாகி இருந்தது?
தன்னிலே லயித்து, அதாவது ஒடுங்கி இருந்தது. எனில் சக்தி எங்கிருந்தாகும் உண்டாகின்றது? தன்னிலிருந்தேயாகும் உண்டாகின்றது. எனில் தன்னிலிருந்து உண்டாகின்ற சக்தி தன்னில் தானே லயித்து தானாயிருக்கும் பொழுது மற்ற ஏதேனும் உண்டோ? இல்லை. அப்பொழுது சப்தம், அதாவது ஓசை உண்டோ? இல்லை. அதனால் சப்தம் இல்லாவிட்டால் இக்காணுகின்ற யாதொரு நிலைமைகளையும் கேட்பதற்கோ காண்பதற்கோ அறிவதற்கோ முடியுமா? முடிவதில்லை. அப்பொழுது இதற்கெல்லாம் காரணம் என்ன? சப்தம், அதாவது ஓசை. அப்பொழுது அச்சப்தம் என்னவாகின்றது? சக்தியாகின்றது. அந்த சப்த சொரூபமாகிய சக்தியில் இருந்தாகும் இக்காணப்படுகின்ற எல்லா நிலைமைகளும் உண்டாயின. அதனால் சப்த சொரூபமாயிருக்கின்ற சக்தி ஸ்திரியோ புருஷனோ? ஸ்திரீ, அதாவது பெண். அப்பொழுது சப்தம் என்னவாகின்றது? பெண் ஆகின்றது. அந்த சப்தம் உண்டாவதற்கு வேண்டிய ரூபம் எது? நாவு. ஸ்திரீயாகின்ற சப்தத்தை உண்டாக்குவதற்கு காரணமாயிருக்கின்ற ரூபம் நாவு ஆகின்றதால் தான் அதை ஸ்திரீ என்று சொல்ல காரணம். அந்த சப்தத்திற்காகவும் சரஸ்வதி என்று பெயர். அதனால்தான் நாவிற்கு சரஸ்வதி என்று பெயர் வந்தது. இந்த நாவு பிரம்மாவாகிய ஜடத்திலிருந்து உற்பத்தியானதால் பிரம்மாவுக்கு நாவு மகளாயிற்று. இதனாலாகும் பிரம்மாவிற்கு மகள் சரஸ்வதி என்று சொல்ல காரணம். பிரம்மாவிற்கு சம்சாரம், அதாவது மனைவி, சரஸ்வதி என்று சொல்ல காரணம். நாளை தொடரும். ஆத்ம வணக்கம்.